இங்கே பாருங்களேன், கீழே உள்ள பகுதி வந்து சமமாக இல்லை. அப்போ பகுதியை சமமாக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? தொகுதியும் பகுதியையும் இந்த ஏழால் நம்ம வந்து பெருக்கணும். ஓகேவா? அதான் குறுக்கு பெருக்கல் மூணு இன்ட்டு ஏழு. அப்போ வந்து பகுதி வந்து உங்களுக்கு ஒன்றாயிடும். ப்ளஸ் அதே மாதிரி அஞ்சு பை ஏழு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. ஓகேவா? ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, ப்ளஸ் ஐ மூணு பதினஞ்சு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ இருபத்தொன்று ஒன்றா இருக்கிறதுனால பகுதியை ஒரே ஒரு எண்ணு மட்டும் எடுத்துக்கிட்டு பதினாலையும் பதினஞ்சு கூட்டணும்னா நமக்கு இருபத்தொம்போது வரும். அப்போ விடை என்ன? இருபத்தி ஒன்பது பை இருபத்தி ஒன்று. அடுத்த கணக்கு பார்க்கலாம். மூணு பை அஞ்சு மைனஸ் மூணு பை எட்டு. இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். ஏன்னா பகுதியை ஒன்றாக்கிறதுக்காக. மைனஸ் மூணு பை எட்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு, எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் மூணு அஞ்சு பதினஞ்சு. இங்கே பாருங்கள், அஞ்சு எட்டு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது. ஒரே ஒரு நாற்பது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போதும். சரியா? இருபத்தி நாலில் பதினஞ்சு போச்சுன்னா என்ன வருமோ அதே எழுதிட்டு இங்கே நாற்பது நம்ம கீழே போட்டுறணும். ஓகே, இருபத்தி நாலில் பதினஞ்சு போச்சுன்னா ஒன்பது வரும். ஒன்பது பை நாற்பது. இப்போ அடுத்த பேஜில் உள்ள இவற்றை முயல்க கணக்கையும் பார்த்துடலாம். பேஜ் நம்பர் பன்னிரெண்டில் இருக்குது. பின்வரும் அட்டவணையை நிறைவு செய்க. உங்களுக்காக முதல் வரிசை நிரப்பப்பட்டுள்ளது. முதல் வரிசை அவங்க நிரப்பியிருக்காங்க. அடுத்ததெல்லாம் நம்ம போட சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வரிசை எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அது நம்ம அடுத்ததெல்லாம் நம்ம போடலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், மூணு வட்டங்கள் முழுமையாக நிழலிடப்பட்டுள்ளன. மூணு வட்டங்கள் முழுமையாக நிழலிடப்பட்டுள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு வட்டங்கள் முழுமையாக நிழலிடப்பட்டிருக்கா? ஓகே, அடுத்தது பார்ப்போம். மற்றொரு வட்டத்தில் மற்றொரு வட்டத்தில் வந்து ஒன்று பை ரெண்டு பகுதி நிழலிடப்பட்டுள்ளது. பாருங்கள், ரெண்டில் ஒரு பங்கு நிழலிட்டிருக்காங்க. ஓகே, அதாவது மொத்தமாக இந்த மூணு இருக்குல்ல, அந்த மூணு எடுத்துகிட்டு இந்த ஒன்று பை ரெண்டு எடுத்து எழுதிட்டு வட்டங்கள் நிழலிடப்பட்டுள்ளன அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது த படம் வந்து கொடுத்துருக்காங்க. தகா பின்னத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வட்டமும் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன, அரை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அரை அரை பகுதியை பிரிச்சிருக்காங்களா? ஓகே, மொத்தம் ஏழு அரை வட்டங்கள் நிழலிடப்பட்டுள்ளது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே, அப்போ திரும்ப என்ன பண்ணணும்? அதை எடுத்து ஏழு எத்தனை அரை அரையாக பிரிச்சிருக்காங்க, அந்த ரெண்டு இங்கே வரணும். இங்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. இது ஏழு பை ரெண்டுக்கு சமம். அதே மாதிரி நம்ம அடுத்ததை நம்ம ஃபில் பண்ணலாம். டேஷ் சவங்கள் செவ்வகங்கள் முழுமையாக நிழலிடப்பட்டுள்ளன. பாருங்க, ஒன்று ரெண்டு, எத்தனை செவ்வகம்? அப்போ இந்த ரெண்டு செவ்வகம் இங்கே எடுத்து எழுதணும். ரெண்டு செவ்வகம் முழுசா. அடுத்தது பாருங்க, டேஷ் பகுதி நிழலிடப்பட்டுள்ளது. செவ்வகத்தில் மூன்றாவது செவ்வகத்தில் டேஷ் பகுதி. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்?
பாருங்கள், அரை அரையாக பண்ணியிருக்காங்களா? அப்போ அரைன்னு எடுத்தோமா? அரை பிரிச்சிருக்கிறத வச்சு அரைன்னு எடுத்தோமா? அப்போ எவ்வளோ ஷேர் பண்ணியிருக்காங்களோ அதை எடுத்தோம். இதில் பாருங்கள், நாலு நாலாக பிரிச்சிருக்காங்களா? அப்போ நாலை கீழே போட்டு நாலில் ஒன்று தான் ஷேர் பண்ணியிருக்காங்க, அதை எடுத்து இங்கே எழுதணும். மொத்தமானு கேட்டால் இந்த ரெண்டு இந்த ஒன்று பை நாலை நம்ம சேர்த்து எழுதணும், போன கணக்கில் போட்ட மாதிரி. இப்போ அடுத்ததுக்கு வரும். ஒவ்வொரு செவ்வகமும் ஒன்று பை நாலு அல்லது கார் பகுதிகளாக அல்லது நான்கில் ஒன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. அப்படி தானே பிரிச்சிருக்காங்க. இதுங்க ஒன்று பை நாலு பிரிச்சிருக்காங்களா? இல்லைன்னா கார் பகுதி, இது நாலையும் பாருங்களேன் கால் கால் பகுதியாக பிரிச்சிருக்காங்களா? அல்லது நான்கில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தமாக இங்கே எழுதுகிறப்ப நம்ம என்ன எழுதணும்? மொத்தம் பாருங்கள், மொத்தமாக எத்தனை கார் பகுதி செவ்வகங்கள் நிழலிடப்பட்டுள்ளதுன்னு பார்ப்போமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, மொத்தமாக ஒன்பது கார் பகுதி செவ்வகங்கள் நிழலிடப்பட்டுள்ளன. இது டேஸுக்கு சமம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன எழுதுவோம்? போன கணக்கில் எழுதின மாதிரி ஒன்பது பை நாலு. எத்தனை எத்தனையோ பிரிச்சிருக்காங்களோ அது, மொத்தம் எத்தனை அடிச்சிருக்காங்களோ ஷேர் பண்ணியிருக்காங்களோ அது. அடுத்தது டேஸ் அருங்கோணங்கள் முழுமையாக நிழலிடப்பட்டுள்ளன. எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது ஐந்தாவது அருங்கோணத்தில் டேஸ் பகுதி நிழலிடப்பட்டுள்ளது. எத்தனை பகுதி அருங்கோணம்னா ஆறு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஆறில் ஒன்று தான் அடிச்சிருக்காங்க. அப்போ ஒன்று பை ஆறு. அதாவது மொத்தமாக டேஸ் அருங்கோணங்கள் நிழலிடப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் உள்ளது அப்படி எடுத்து எழுதுவோம், நாலு ஒன்று பை ஆறு. சரியா? இப்போ அடுத்ததுக்கு வருவோம். ஒவ்வொரு அருங்கோணமும் ஒன்று பை ஆறு அப்படி தானே கொடுத்துருக்காங்க, அல்லது ஆறில் ஒன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக டேஸ் ஆறில் ஒன்று அருங்கோணங்கள் நிழலிடப்பட்டுள்ளது. மொத்தமாக அந்த இருக்கிற ஆறில் எத்தனை அருங்கோணம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பார்ட் பார்ட்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் ஆறு. அப்போ ஆறில் இங்கே எத்தனை இருக்குது? நாலு இது இருக்கா? அப்போ ஆறு நான்கு இருபத்தி நாலு, இது ஒன்று இருபத்தி அஞ்சு. அப்போ அந்த டேஷில் எடுத்து என்ன எழுதணும்? இருபத்தி ஐந்துன்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? மொத்தமாக இருபத்தி ஐந்து ஆறில் ஒன்று அருங்கோணங்கள் நிழலிடப்பட்டுள்ளன. இது டேஸுக்கு சமம்னு கேட்டால் இருபத்தி ஐந்து பை ஆறு. இங்கே இருக்குல்ல ஆறு, அந்த ஆறு எடுத்து எழுதணும். அவ்வளோதான். அடுத்த இவற்றை முயல்க கணக்கும் நம்ம பார்க்கலாம். பேஜ் நம்பர் பதிமூணு, அதில் உள்ள இவற்றை முயல்க. மூணு ஒன்று பை மூணை தகா பின்னமாக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், மூணு ஒன்று பை மூணு, மூணு இன்ட்டு மூணு ப்ளஸ் ஒன்று, அதாவது முழு எண் இன்ட்டு பகுதி ப்ளஸ் தொகுதி பை அதே பகுதி தான் வரும். இது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், அது எல்லாமே போன சம்ஸ்லாம். இப்போ மூணு ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் ஒன்று பை மூணு ஈக்குவல் டு பத்து பை மூணு. விடை என்ன? பத்து பை மூணு. நம்ம தகா பின்னமாக நம்ம மாற்றிட்டோம். அடுத்தது நாற்பத்தி அஞ்சு பை ஏழை கலப்பு பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. கலப்பு பின்னமாக மாற்றணும்னா வகுக்கணும். வகுத்துட்டு விடை என்னன்னு பார்ப்போம்.
ஓகே, நாற்பத்தி அஞ்சு பை ஏழு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ எப்படி வகுப்பீங்க? ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வரும். ஏன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது ஆகிடும். நாற்பத்தி ரெண்டு, அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு, நாலில் நாலு போச்சுன்னா சி சைஃபர் ஆகிடும். இப்போ இதுக்கு பேர் ஈவு, இதுக்கு பேர் என்ன? ஈவு. இதுக்கு பேர் மீதி, இதுக்கு பேர் வகுக்கும் எண். ஆனால் வகுக்கும் எண்ணுன்னு எழுதணும். இப்போ இது எப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த பக்கத்தில் ஈவு மீதி பை வகுக்கும் எண்ணுன்னு எழுதணும். இதுதான் ப்ரொசீஜர். ஈவு மீதி பை வகுக்கும் எண், இந்த மாதிரி எழுதணும். இந்த மெத்தடில் இதை எடுத்து எழுதணும். ஈவுங்கிறது என்ன? ஆறு. அப்போ ஆறு எடுத்து எழுதணும். அடுத்தது பாருங்கள், மீதி என்ன? மூணு. அதை எடுத்து மேலே எழுதணும். வகுக்கும் எண் என்ன? ஏழு. அவ்வளோதான். ஆறு மூணு பை ஏழு தான் இதுக்கான விடை. Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்குறோம்.